காரமடை பொதுமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு திருமண வைபவத்தில் கலந்துட்டு கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். வரும்போது கோட்டை பிரிவில் பயங்கர கூட்டமாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்தது. ஒரு முதியவர் வண்டியில் அதிவேகமாக வந்து இந்த கோட்டை பிரிவில் இருக்கக்கூடிய குழாய் டிவைடர் வந்து குழாயில் அமைச்சிருக்காங்க. அந்த குழாயில் அடித்து கீழே விழுந்துட்டார். எந்த வாகனங்களும் மோதலை, அவராக வந்து இடிச்சிட்டு விழுந்துட்டாருன்னு சொல்லி அப்பகுதி மக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து எப்போவுமே நம்ம வந்து பார்த்து வரணும். காரமடை மக்கள் கோட்டை பிரிவில் வரும்போது மிக ஜாக்கிரதையாக வருமாறு அந்த பகுதி மக்கள் பேசிக்கிட்டாங்க. பாருங்கள், அவர் ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்திருக்காரு. அந்த டிவைடர் வந்து கோணையாகவும் உடஞ்சும் இருந்தது. அந்த டிவைடர் வந்து முகத்தில் குத்துற மாதிரி நீட்டிகிட்டு இருந்தது. கம்பி லாரியிலலாம் கம்பி பின்னால் நீட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, கம்பி கொண்டு போகிற லாரியில், அது மாதிரி அதில் நேராக அவர் முகம் அடித்து முகம் மொத்தமாக சிதைஞ்சிருச்சு. இந்த வீடியோவை நான் பதிவேற்றும் போது அவர் இருப்பாரா உயிரோடு இருப்பாரான்னு கூட டவுட்டு தான். ஆனால் அந்த அளவுக்கு முகமே சிதைஞ்சிருச்சு. உடனடியாக தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக மேட்டுப்பாளையம் ஜிஹெச்சுக்கு கொண்டு போனாங்க. பரிதாபத்தோடு பார்த்துட்டு நான் வீடு வந்து சேர்ந்தேன். அந்த பகுதியில் வரும்போது இந்த டிவைடர்லாம் இருக்குது, டேர்னிங்கு, ஆபத்தான டேர்னிங்கு, பார்த்து வாங்க. நன்றி.